Hello everyone, welcome to our channel. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு சூப்பரான கருவாட்டு சோறு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டான ரெசிபி. ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட்டு பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கருவாட்டு சோறு பண்ணுறதுக்கு நான் நெத்திலி கருவாடு எடுத்திருக்கேன். நெத்திலி கருவாட்டில் பொதுவாக தலைப்பகுதியும் சேர்ந்து தான் வரும். ஸோ தலைப்பகுதியை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு வெறும் உடல் பகுதி மட்டும் எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட சுடுதண்ணி சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இதை ஊற வச்சுக்கலாம். பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதில் உள்ள தண்ணி சுத்தமாக இல்லாத அளவுக்கு ஃபில்டர் பண்ணிவிட்டு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ரெண்டு மூணு பல்லு பூண்டை தோலோடு சேர்த்து நல்லா இடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நான் உப்பு எதுவும் சேர்க்கல. இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது தான் உங்களுக்கு வந்து அந்த மிளகாய்த்தூள் வந்து கருவாட்டோட ஒட்டி பிடிக்கும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஒரு பத்து நிமிஷம் வச்சிடலாம். இப்போ ஒரு பேனில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடுகு, சோம்பு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ரெண்டு வரமிளகாய் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஏழு எட்டு பல்லு பூண்டு, அப்புறம் ஏழு எட்டு சின்ன வெங்காயம் ரெண்டுத்தையும் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு பாதி பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்து வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கி வரட்டும். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போனதும் அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர், ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த மசாலாவோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா நான் ரெண்டு தக்காளி கட் பண்ணி சேர்த்துருக்கேன். தக்காளியை கட் பண்ணி சேர்க்கறதுக்கு பதிலாக நீங்கள் அரைச்சிட்டு கூட சேர்த்துக்கலாம், மிக்சியில் அரைச்சிட்டு கூட சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கி வரணும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தக்காளி வதங்குற அளவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. பொதுவாகவே கருவாட்டு குழம்பு, கருவாட்டு தொக்கெல்லாம் செய்யும்போது உப்போட அளவை பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லாவே வதங்கி வரட்டும். இப்போ வேறொரு பேனில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கருவாடை இதில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பொதுவாக நம்ம கருவாட்டு தொக்கு பண்ணும்போது இல்லை கருவாடு குழம்பு பண்ணும்போது கருவாடை க்ளீன் பண்ணிவிட்டு அப்படியே தொக்கோடு சேர்த்துப்போம் இல்லையா? ஆனால் கருவாட்டு சாதம் பண்ணும்போது இந்த மாதிரி தொக் இந்த மாதிரி கருவாடை தனியாக ஃப்ரை பண்ணிவிட்டு சேர்த்திங்க அப்படின்னா டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும்.
இப்போ பாருங்கள், இது நல்லாவே ஃப்ரை ஆயிடுச்சு. இது அப்படியே கூட சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும் இதுவே. இப்போ உங்களுக்கு அந்த மசாலாவோட பச்சை வாசனை போய் தக்காளி வெங்காயம் நல்லாவே வதங்கி வந்துருச்சு. பொதுவாக கருவாட்டு குழம்பு செய்யும்போது ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்காவது கண்டிப்பாக புளி சேர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நான் அதனால் புளியோட அளவை ரொம்ப கம்மியாக சேர்த்துக்கோங்க, ஏன்னா நம்ம தக்காளி சேர்த்துருக்கோம். அப்புறம் இந்த தொக்குக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம் கொஞ்சமாக. இப்போ இதை மறுபடியும் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு கொதிக்க வைக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லாவே தக்காளியெல்லாம் வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போது நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க கருவாடில் நான் முக்கால் பங்கு மட்டும் தான் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் போல் உள்ளதை தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இதை நல்லா இது கூட இந்த கிரேவியோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மீதி உள்ள கருவாடை நம்ம சாதம் மிக்ஸ் பண்ணுவோம் இல்லையா, அப்போ அப்படியே சேர்த்துக்கிட்டிங்கன்னா சாப்பிடும்போது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு மூணு நிமிஷம் வச்சிங்கனாவே போதும், அது நல்லா வெந்து வந்துடும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இது கூட லாஸ்ட்டாக ஒரு சின்ன டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், அதே மாதிரி ஒரு சின்ன டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். இது ஒரு சூப்பரான தொக்கு பதத்துக்கு வந்துருச்சு இல்லையா? இந்த தொக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இது நீங்கள் எடுத்து வச்சுட்டு அடுத்த நாள் கூட யூஸ் பண்ணிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த தொக்கு. இப்போ இது கூட நம்ம வடித்து வச்சுருக்க சாதத்தை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். சாதம் வடிக்கும் போது ரொம்ப குழஞ்சிராமல் பார்த்துக்கோங்க. ரொம்ப குழஞ்சிருச்சு அப்படின்னா பொதுவாக இந்த சாதத்துக்கு நல்லா இருக்காது. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம் இருந்ததுனால கொஞ்சமாக கருவாடு அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். மீதி உள்ள கருவாடையும் இது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், ஒரு சூப்பரான பர்ஃபெக்டான கருவாட்டு சோறு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.